Weligama பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்ய வந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மாத்தறை நோக்கி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக பிரதேச சபை ஊழியர்கள் பலரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக விசாரணையை மேற்கொண்ட மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் குறித்து விசாரிக்க நான்கு போலீஸ் குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளன. நேற்று காலை தனது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெலிகம பிரதேச சபைக்கு வந்தபோது வெள்ளை சட்டை மற்றும் கருப்பு முகமூடி அணிந்த சாதாரண நபராக உடையணிந்து வந்திருந்தார் என்பது சிசிடிவி காட்சிகளில் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்திய துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. லசந்த விக்ரமசேகரவின் அலுவலகத்துக்குள் பெண் ஒருவர் சென்று அவரிடமிருந்து ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டு வெளியே வந்தபோது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் திடீரென அலுவலகத்துக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர முப்பத்தி எட்டு வயதுடைய மூன்று குழந்தைகளின் தந்தையாவார். இந்த நிலையில் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்ய வந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மாத்தறை நோக்கி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.